Vanjiyaman Goat Farm உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா, செம்மறி ஆடு வெள்ளாட்டுக்கு கான்சன்ட்ரேட் ஃபீட் எவ்வளவு கொடுக்க வேண்டும், 100 நாள் வளர்ப்பில் வந்து கான்சன்ட்ரேட் ஃபீடு வந்து எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம கான்சன்ட்ரேட் ஃபீடு அளவுக்கு வந்து ஸ்கேலு ஒரு 98ஆன பேர்சன் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஜீரோ பண்ணியாச்சு. இது வந்து 5 வகையான புண்ணாக்கு புல், கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, இந்த மாதிரி 5 வகையான புண்ணாக்கு புல் மினரல் மிக்சரு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். இது வந்து 5 வகையான புண்ணாக்கு புல்லை வந்து அரை கிலோ போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உடச்சி வச்ச மக்காச்சோளம், உடச்சி வச்ச மக்காச்சோளம் வந்து 1.25 கிலோ. அப்புறம் வந்து கோதுமை தவிடுல வந்து அரை கிலோ. அதுக்கப்புறம் வந்து குச்சி தீவனத்தில் வந்து 1.25 கிலோ. மொத்தம் வந்து 4 கிலோ போகிறோம். 4 கிலோ என்ன அளவுன்னு தெரியுமா? 4 கிலோ வந்து 40 ஆடு 38 ஆடுக்கு போகிறோம். 38 ஆடுக்கு வந்து 4 கிலோ. அப்போனா ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு வந்து 95 கிராம் வரும் ஒரு ஆட்டுக்கு. அப்போ 2 நேரத்துக்கு 8 கிலோ வருது. 8 கிலோனா 150 கிராம் வரும் ஒரு நாளைக்கு. ஆடு வந்து 150 கிராம் கான்சன்ட்ரேட் ஃபீடு மட்டும் சாப்பிடுது. இது இல்லாமல் சைலேஜ் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆடு வந்து 1 கிலோ, 40 ஆட்டுக்கு 40 கிலோ சாப்பிடும். 40 கிலோ சாப்பிட்றது கான்சன்ட்ரேட் ஃபீடு வந்து எச்சா போடுறதுனால சைலேஜ் வந்து எவ்வளோ சாப்பிடும்னா, காலையில் ஒரு 15 கிலோ, ஈவினிங் ஒரு 15 கிலோ, 30 கிலோயா சைலேஜ் சாப்பிட முடியும் ஆடு. அப்படியே மிச்சம் வச்சிடும். இது வந்து துவரம் போட்டு இப்படி தூள் தூள் தோட்டோன்னு இருக்குங்களா, இது வந்து இது ஒரு அரை கிலோ. உடச்ச மக்காச்சோளத்தில் ஒரு 1.25 கிலோ. அதுக்கப்புறம் 5 வகையான புண்ணாக்கு புல்லில் வந்து அரை கிலோ. அதுக்கப்புறம் கோதுமை தவிடு அது ஒரு அரை கிலோ. இதெல்லாம் குச்சி தீவனம். நம்ம எஸ்டிஎம் மாட்டு தீவனத்தோட நீங்கள் எந்த மாட்டு தீவனம் வேணாலும் போடலாம். நான் வந்து ரிஷின்னு சொல்லி ஒரு மாட்டு தீவனம் குச்சி தீவனம் போட்டுட்ருக்கேன். அது வந்து 1.25 கிலோ போட்டோம்னா மொத்தம் வந்து 4 கிலோ வரும். சரிங்களா? இந்த கான்சன்ட்ரேட் ஃபீடு வந்து தாய் ஆட்டுகளுக்கு அளவாக போட்டால் போதும். நீங்கள் 100 நாள் வளர்ப்பு, பேட்னிங் இந்த மாதிரி தனித்து வளர்ப்பு வர்றீங்களா, அதுக்கு வந்து கான்சன்ட்ரேட் ஃபீடு வந்து முக்கியமாக போடணும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு 15 கிலோ சைஸில் ஆடு வாங்குறீங்கன்னு வைங்க, 100 நாள் வளர்ப்பு 3 மாதம் ஆடு வளர்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 5 கிலோ வெயிட்டிங் ஆகணும். அப்போ 3 மாதத்துக்கு 3 5 3 5 15 கிலோ. நீங்கள் வாங்கிட்டு வரும்போது ஒரு 15 கிலோ. அப்போ 15 15 30 கிலோ ஆச்சுங்களா?
30 கிலோ ஆச்சுங்களா? பாரு, இந்த ஒரு கிலோ உயிரோடு 400 ரூபாய்க்கு விற்றீங்கன்னா 30 கிலோட்டு 10 கிலோட்டு 4000, 30 கிலோட்டு 4 8 12, 12,000 ரூபா ஆச்சு. நீங்கள் வாங்கிட்டு வந்து விலைக்கு வாங்கிட்டு வரும்போது ஒரு 6000, தீனி செலவு இதெல்லாம் செலவு ஒரு 2000 ரூபா வரும். நான் சொல்கிற அளவு எல்லாமே போட்டிங்கன்னா 1700 ரூவாயா நான் 300 ரூவா சேர்த்து சொல்கிறேன்.
துவரம்புட்டு, குச்சி தீவனம்,
ஒரு 2000 ரூபா வரும். அப்போ 6 2 8, ஒரு 500 மெடிசன் செலவு, 8500 ரூபாய்.
கோதுமை தவிடு, அஞ்சு வகையான புண்ணாக்கு, மினரல் மிக்சரு எல்லாம் மிக்ஸான மூட்டை.
இதை வந்து ஒரு 12,000 ரூபாய்க்கு விற்றீங்கன்னா 4000 ரூபா லாபம் வரும். இது ஏன் நம்மள்ட்டோட மேட்ரு. இப்போ இது வந்து வெயிட் வந்து 4 800 இருந்துச்சுங்களா, அந்த 800 கிராம் வெயிட் கழிச்சுன்னு 4 கிலோ நெட் வெயிட் இருக்குது.
அப்புறம் மக்காச்சோளம்.
எல்லாத்தையும் போட்டு கடைசியில் இப்படி ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி தான் வரும். இதுக்கே நிறைய நிறைய பேர் கலந்து போட்டுட்ருக்காங்க, சேல்ஸும் பண்ணிகிட்ருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் நானும் இது வந்து சேல்ஸ்க்கு வந்து வரப்போகுது. இது நான் வந்து என் ஆட்டுக்கு வந்து டெய்லியும் நான் பார்த்துட்ருக்கேன். சக்ஸஸ் ஆச்சுனால் வெளி உலகத்துக்கு கொண்டுட்டு வரப்படும். அது வந்து கூடிய சீக்கிரத்தில் விரைவில் வரும். வெயிட்டிங் நல்லா வருது. மாதம் வந்து எனக்கு ப்ராடக்ட் வந்து 4 4 4.5 கிலோ வருது வெயிட் கெயின்னு. பரவாயில்ல, வரட்டும், ட்ரையல் பார்ப்போம். எல்லா மக்களும் விவசாயம் சார்ந்த தொழிலுக்கும் விவசாயிகளுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் நண்பன் விஷ்ணுதரன் விவசாயி. நன்றி, வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து டிரான்ஸ்லேட் பீடு போட்டு ஆடுலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே ஆடுலாம் நல்லா எப்படி சொல்ல, மினுமினுப்பாக இந்த வெள்ளாட்டு கடாயை பாருங்க, எப்படி நைஸாக வலுவ வலுவழுப்பாக இருக்குன்னு பாருங்க. இதே சார் காரணமே. இந்த வாரம் எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட ஜூம் பண்ணி காமிச்சேன். இப்போ இந்த வெள்ளாடு கடாய் முன்னாடி நிற்கிற கடாயி இது எல்லாமே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆடுலாம் ஏன் திருன்னு முழிச்சிட்டு இருக்குன்னா, நான் வந்து வீட்டில் சாப்பிட போயிட்டோம், வெளியில் போயிட்டோம். அப்போன்னு ஓட்ட திடீர்னு வந்து ஒரு ஆடு வந்து நாயை பிடிச்சி ஒரு ஆட்டை பிடிச்சி போடுச்சு. ரொம்ப வரட்டு கோழி இல்லாமல் வரட்டு. சரி பரவாயில்ல, அது வாயில்லா ஜீவன் நாயங்க சொல்லி குற்றம் இல்லை. இந்த முன்னாடி அந்த வெள்ளாட்டு வெள்ளாடை வந்து மறைச்சிச்சு. இந்த ஆட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, சும்மா ஜம்முன்னு இருக்கு. அந்த நாய் பிடிச்சி பிடிச்சின்னு சொல்லி சொன்னேன்ல, ஆனால் அந்த ஒரு கீழே ஒரு ஆடு படுத்துட்டுல அந்த ஆடு உயிர் பொழைச்சிட்டு மேக்ஸிமம் பொழைச்சிரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படின்ட்டு. ஸோ இதே மட்டும் சைலண்ட்.